ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம வீட்டு கிச்சன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த கிச்சன் வந்து எப்படின்னு கேட்டால் மாடல் கிச்சன் தான். கொஞ்சம் மாடல், ரொம்ப மாடலில் கொஞ்சம் மாடலு. ஆனால் என் ஹஸ்பண்ட் நான் சொன்ன சொன்ன உடனே அடுத்த செகண்டே இது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு கிச்சனுக்கு வந்தாலே ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கேட்டால் நம்ம வீட்டில் இருக்கிறதுல ஃபஸ்ட் ரூம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். அது ஏன்னே எனக்கு தெரியாது. பாருங்களேன், எனக்கு க்ரீன் கலரும் ஒயிட் கலரும் பிடிக்கும்னு அதே கலர்லேயே என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி டோர் ஜாமான் வச்சு லாக் பண்ணுறது, அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி மூடி வச்சுக்கிறது எல்லாமே செம சூப்பராகவே இருக்கும். நான் வந்து ஃபுல் வீடியோ ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். நம்ம வீட்டையும் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன் இன்ஷால்லா. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. மேலே வந்து டம்ளர், கரண்டி, தட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். கீழேயும் வந்து நம்ம சின்ன சின்ன பிளேட்டு, அதுக்கப்புறம் தட்டு சும்மா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து நிறையா பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய சட்டிலாம் அதெல்லாம் வச்சுக்கலாம். இதுக்குள்ளேயும் ஜாமான்கள்லாம் வச்சுக்கலாம். இதில் வந்து எப்படின்னு கேட்டால் அந்த குப்பை வைக்கிறதுக்கும் ஜாமான்களும் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அம்மி இருக்குது பார்த்தீங்களா, அம்மி வந்து அதில் தான் நான் எல்லாமே அரைச்சிக்குவேன். அதாவது துவையல் செய்கிறதா இருந்தால் எல்லாமே அதில் தான் செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிச்சன் யாருக்கு பிடிக்கும்?